Welcome to Triple H Creations. இந்த வீடியோவில் ரொம்ப கலர்ஃபுல்லாக ரொம்ப டேஸ்டான டிஃப்ரெண்ட்டாக டிஃப்ரெண்ட்டான பொருள்களில் செஞ்ச ஒரு சுவாரஸ்யமான ஒரு வீடியோ தான் இதில் நாம் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு வருஷமும் எங்கள் ஸ்கூலில் அந்த தேர்டு டேர்மில் ஃபோர்த்து அண்டு ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்டு பிள்ளைங்க இப்படி உணவு திருவிழா அப்படின்னு கொண்டாடுறது வழக்கம். அதே போல் இந்த வருஷமும் குழந்தைங்க ரொம்ப ஆர்வமாக அவங்க உணவு திருவிழாவை கொண்டாடுறாங்க. இது அவங்களுக்கு பாடப்பகுதியிலேயே இருக்கிற ஒரு விஷயந்தான். உணவே மருந்து அப்படிங்கிற தலைப்புலையும் உணவு திருவிழா அப்படிங்கிற தலைப்புலையும் இந்த பகுதியானது இடம்பெற்றிருக்குது. அதைத்தான் பிள்ளைங்க நேரடியாக செஞ்சு கொண்டுட்டு வந்து ஒவ்வொரு பொருள்லையும் என்ன சத்துக்கள் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் அவங்க சொல்ல போகிறாங்க. வாங்க இப்போ வீடியோவில் பிள்ளைங்கக்கிட்டேயே கேட்டு பேசி என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். பிள்ளைங்க ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்காங்க. எப்போ டீச்சர் நம்ம ஃபுட் ஃபெஸ்டிவல் வைக்கலாம் அப்படின்னு என்னைய ரொம்ப நாளாக கேட்டுகிட்டே இருந்தாங்க. சரி இன்னைக்கு வைக்கலாமே அப்படின்னு நேற்றைய தினம் அவங்கக்கிட்ட சொல்லி அனுப்புனேன். ஒவ்வொரு குழந்தையும் ஒவ்வொரு விதமான உணவுப் பொருளை பயன்படுத்தி டிஃப்ரெண்ட்டாக நல்லா செஞ்சு கொண்டுட்டு வந்திருக்காங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கு இல்லையா? வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இது என்னப்பா?
தாளிச்ச சுண்டல்.
தாளிச்ச சுண்டல். அதில் என்ன சத்து இருக்கு?
புரத சத்து.
Very good. நீங்கள் என்ன கொண்டு வந்திருக்கிறீங்க?
நெய் வச்ச கேசரி.
நெய்யில் செஞ்ச கேசரியா? Very good. அதில் என்ன சத்து இருக்கு?
கொழுப்பு சத்து.
கொழுப்பு சத்து. நெய்யில் நிறையா கொழுப்பு இருக்குல்ல. ஓகே, நீங்கள் என்ன கொண்டு வந்திருக்கிறீங்க?
உருளைக்கிழங்கு சிப்ஸு.
எங்கே இருக்கு உன்னுடைய உருளைக்கிழங்கு சிப்ஸு?
இந்த
Okay, very good. அதில் என்னப்பா சத்து இருக்கு?
மாவு சத்து.
மாவு சத்து. குட். நீ என்ன கொண்டு வந்திருக்க ஆகாஷ்?
முட்டை முட்டை நூடுல்ஸ்.
முட்டை நூடுல்ஸா? Very good. முட்டையில் என்ன சத்து இருக்கு?
புத்த சத்துக்கள்.
புரத சத்து.
புரத சத்து.
Very good. ஆ, நீ என்ன கொண்டு வந்திருக்க அக்ஷயா?
வெங்காய பஜ்ஜி.
வெங்காய பஜ்ஜியா? ஓகே, வெங்காயத்தில் என்ன சத்து இருக்குப்பா?
தாது உப்புக்கள்.
தாது உப்புக்கள் நிறையா இருக்கு. அடுத்து என்ன கொண்டு வந்திருக்கீங்க? இது யார் கொண்டு வந்திருக்கீங்க? இது என்னப்பா?
கேப்ப புட்டு.
கேப்ப புட்டு. கேப்பையில் என்ன சத்து இருக்கு?
மாவுச்சத்து, தாது உப்புக்கள், இரும்பு சத்து.
வெரி குட், வெரி குட். இரும்பு சத்து. ஓகேம்மா. இது என்னப்பா?
அவுல்.
அவல். அவல்ல என்ன சத்து இருக்கு?
தாது உப்புக்கள்.
தாது உப்புக்கள். வெரி குட்யா. நீ என்னையா கொண்டு வந்திருக்க?
ரவையில் செஞ்ச சிப்ஸ்.
ரவை மட்டுமா?
ரவை, கோதுமை.
ரவையும் கோதுமையும் சேர்த்து செஞ்சு, அது என்ன கலர் கலரா தெரியுது?
கோதுமை. இதில் வந்து பீட்ரூட் சாறு ஊற்றுனால இது வந்து வெறும் கோதுமை, இது வந்து கீரை.
ஓ, பீட்ரூட் சாறு, கோதுமை, பச்சை கலரா இருக்கு. Very good.
கீரை.
ஓ, கீரை. இது எல்லாத்துலயும் என்ன சத்துப்பா இருக்கு?
புரதச்சத்து.
கோதுமை மாவு கலந்துருக்கு இல்லையா? ரவை கலந்துருக்கு, மினரல்ஸு, கீரை எல்லாம் கலந்துருக்கு, பீட்ரூட் கலந்துருக்கு இல்லையா? அதில் உயிர் சத்துக்கள், தாது உப்புக்கள் எல்லாமே கலந்துருக்கு.
தாது உப்புக்கள்.
Very good. ஆ, அடுத்த ஆள் யாருப்பா? இது என்ன கொண்டு வந்திருக்கிறீங்க?
கொண்டக்கடலை, பட்டாணி,
கொண்டக்கடலை பட்டாணி சுண்டல். Very good. தாளிச்சிருக்கீங்களா? ஓகேம்மா, வெரி குட். இது என்னது?
தட்டைப்பயிறு மசாலா.
தட்டைப்பயிர், மசால் தட்டைப்பயிரா? வெரி குட், வெரி குட், நல்லா இருக்கு. இது உங்கள் வீட்டில் விளைஞ்சதா தட்டைப்பயிறு?
ஆமாம்.
வெரி குட், மசால் தட்டைப்பயிறு. ஓகேம்மா. இது என்னப்பா?
கேழ்வரகு அடை.
கேழ்வரகு அடை.
அடை.
அதில் என்ன இருக்கு? என்னென்னலாம் போட்டிருக்கிறீங்க?
வெங்காயம், பச்சை மிளகா, முருங்கைக்கீரை.
வெரி குட், எல்லாமே நல்ல பொருள், ரொம்ப டேஸ்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். பார்த்தாலே தெரியுது எல்லாம் கலவையாக கலந்து. வெரி குட். கேழ்வரகு நமக்கு உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது, சரியா? ஓகேம்மா. இது என்னப்பா? இது யார் கொண்டு வந்திருக்கிறீங்க? நீ என்னப்பா கொண்டு வந்திருக்க?
முட்டை பணியாரம்.
எங்க இருக்கு இதுவா? ஓகே, முட்டையிலே பணியாரமா? Very good. இதில் என்னடா சத்து இருக்கு?
புரதச்சத்து.
என்ன சத்துப்பா?
புரதச்சத்து.
புரத சத்து. Very good. Okay, கொழுப்பு சத்தும் இருக்குடா அதில். ஓகே ஆகாஷ், நீ என்ன கொண்டு வந்திருக்க?
கேப் கேப்ப புட்டு.
கேழ்வரகு புட்டு. இதுவா? ஓகே, இதில் என்ன சத்துக்கள் இருக்கு?
இரும்பு சத்துக்கள், தாது உப்புக்கள், மாவு சத்து.
மாவு சத்து. ஓகேடா. இது என்னம்மா?
கேழ்வரகுல செஞ்ச
ஜிலேபி.
ஜிலேபி.
ஆ, very good. அதில் என்ன சத்து இருக்கு?
புரத
புரதச்சத்து, மினரல்ஸ் இருக்கு அதில் இன்னும். சரியா? ஓகேடா. அடுத்து என்னப்பா? பொட்டுக்கடலை உருண்டை மாதிரி தெரியுதே, இது யார் செஞ்சது? சாதனா தானா? Very good. பொட்டுக்கடலையிலே செஞ்ச உருண்டை. ஆ, பொட்டுக்கடலையில என்ன சத்து இருக்கு?
மாவுச்சத்து.
மாவு சத்து, மினரல்ஸ் இருக்கு, தாது உப்புக்களும் அதில் இருக்குப்பா. ஏன்னா அதில் நம்ம வெல்லம் காய்ச்சி ஊத்துறோம் இல்லையா, இரும்பு சத்தெல்லாம் அதில் இருக்கு. ஓகே, இது யாரு? வெங்காயம் தூள் பஜ்ஜி மாதிரி தெரியுதே, வெங்காயம் தூள் பஜ்ஜி தானா?
ஆமா டீச்சர்.
ஆ, அதில் என்னையா இருக்கு?
தாது உப்புக்கள்.
தாது உப்புக்கள். ஓகே. ஆ, இது என்னப்பா?
சோள பணியாரம்.
சோள பணியாரம். Very good. சோளத்தில் என்ன சத்து இருக்கு?
Carbohydrate, minerals.
ஆ, Minerals. Okay, அதில் இன்னும் நம்ம வெல்லம் காய்ச்சி ஊற்றுறோம் இல்லையா, அதில் இரும்பு சத்து, மினரல்ஸ். நீ சொன்னது கரெக்ட். ஓகே, ம் அடுத்துப்பா இது என்னப்பா? உன் உருண்டை. என்ன உருண்டை?
Rava laddu.
Rava laddu. Okay, அதில் என்ன விடா சத்து இருக்கு?
Mineral.
Minerals. Okay, very good. அடுத்தது என்னப்பா?
Bajji.
Bajji. ஆ, bajji எதில் செஞ்சிருக்கு? என்ன பஜ்ஜி? வெங்காய பஜ்ஜியா, உருளைக்கிழங்கு பஜ்ஜியா, வாழைக்காய் பஜ்ஜியா? என்ன பஜ்ஜி?
வாழைக்காய் பஜ்ஜி.
வாழைக்காய் பஜ்ஜி. வாழைக்காய் என்ன என்ன சத்து இருக்கு வாழைக்காய்?
Vitamin, mineral.
ஆ, உயிர் சத்துக்கள், தாது உப்புக்கள். Very good. உடல் வளர்க்கும் வாழைக்காய் அப்படின்னு இதுக்கு ஒரு சிறப்பு. ஓகே, இது என்னப்பா?
வாழைக்காய் பஜ்ஜி.
அதுவும் வாழைக்காய் பஜ்ஜி தானா? அது வட்டமான பஜ்ஜி, இது கொஞ்சம் நீளமான பஜ்ஜி, அப்படிதானே? அதே சத்துக்கள் தான் இதில் இருக்குது. காய்கறிகள் எல்லாத்துலேயுமே உயிர் சத்துக்கள், தாது உப்புக்கள் நிறைய இருக்குது. சரியா? இது என்னம்மா?
கோதுமை சீவல்.
கோதுமை சீவல். Very good. ஏற்கனவே ஒரு சீவல் வந்தது, அதே மாதிரி இப்போ மறுபடியும் ஒரு சீவல். இதில் இனிப்பு போட்டிருக்கீங்களா?
இல்லை டீச்சர்.
இனிப்பு போடலை. இதில் என்ன சத்து இருக்குது? கோதுமையில் என்ன சத்து இருக்குது?
மாவுச்சத்து.
Very good. இது என்னம்மா?
உருளைக்கிழங்கு பஜ்ஜி.
உருளைக்கிழங்கு பஜ்ஜி.
பஜ்ஜி.
ஓகே, உருளைக்கிழங்குல என்ன சத்து இருக்கு?
மாவுச்சத்து.
மாவு சத்து. வெரி குட்மா. இது என்னடா? ரெண்டு சேமியா இருக்கு. யார் சேமியா செஞ்சு கொண்டு வந்தது? நீயும் லோகித்தம். Okay, very good. இதுல எல்லாம் என்ன சத்துக்கள் இருக்கு?
மினரல்.
மினரல்ஸ். சரியா? ஓகே, கொஞ்சம் கொழுப்பு சத்து இருக்கு. நம்ம ஆயில் ஊற்றி தாளிச்சிருக்கோம் இல்லையா, அதில் அதுவும் இருக்கு. ஓகேம்மா. இது என்னப்பா?
வெங்காய பஜ்ஜி.
வெங்காய பஜ்ஜி. யாரு? லோகிதா?
ஆமாம்.
டேய், கலர்ஃபுல்லாக இருக்குடா, நாக்கில் எச்சி ஊறுதுடா, சாப்பிடணும் போல இருக்கு. சாப்பிட்டுமா? Okay, very good. என்ன என்ன சத்துப்பா இதில் இருக்கு?
தாது உப்புகள்.
தாது உப்புக்கள்.
உப்புக்கள்.
Very good. இது என்னையா? கருப்பு கலராக இருக்குது.
கேழ்வரகு ரொட்டி. கேழ்வரகு ரொட்டி.
கேழ்வரகு ரொட்டி. இனிப்பு போட்டிருக்கீங்களா? Okay, very good. இதில் என்ன சத்துமா இருக்கு?
புரதச்சத்து.
புரதச்சத்தும் வேற என்ன சத்து இருக்கு? மினரல்ஸ் இருக்கு.
மினரல்.
சரியா? மினரல்ஸ் நிறையா இருக்கு. பிரித்திக்கு, நீ என்ன கொண்டு வந்திருக்க?
Mixture.
Mixture. Very good. அதுல என்ன சத்து இருக்கு?
மாவுச்சத்து, கொழுப்பு சத்து.
Very good. நீ என்ன கொண்டு வந்திருக்க அகிலேஷ்?
கேழ்வரகு புட்டும்
கேழ்வரகு புட்டும் கேழ்வரகு அடையும்.
கேழ்வரகு அடை.
அதுல என்ன சத்தியா இருக்கு?
கேழ்வரகு புட்டுல வந்து கோதுமை, கோதுமை கேழ்வரகு மாவு சத்து, இரும்பு சத்து, தாது உப்புக்கள்.
ஆ, கோதுமை இல்லை, கேழ்வரகு புட்டு. அதுல என்ன இருக்கு? Very good. சரி, இத்தனை சத்து அதில் இருக்கு. அதே தான் இந்த அடையிலையும் இருக்கு. Very good. சரி, நீங்க எல்லாம் சொல்லிட்டீங்க. இப்போ நம்ம டீச்சர் என்ன கொண்டு வந்தாங்கன்னு கேட்டுருவோமா? கேட்டுருவோம். டீச்சர், நீங்க என்ன கொண்டு வந்தீங்க?
டீச்சர், நான் சம்பா கோதுமை கிச்சடி.
Very good. சம்பா கோதுமை கிச்சடி.
கிச்சடி
டேய், பார்த்தா நல்லா இருக்குல்லடா. டீச்சர், இனிப்பு போட்டிருக்கீங்களா?
போட்டிருக்கேன் டீச்சர், வெல்லம் போட்டிருக்கு.
வெல்லம் போட்டிருக்கீங்க. Very good. டேய், நாக்கில் எச்சி ஊறுதுல. Very good.
இதில் வந்து மினரல்ஸு, இரும்புச்சத்து, வெஜிடபிள்ஸ் போட்டிருக்கிறதுனால தாது.
ஆ, தாது உப்புக்கள், மினரல்ஸ், விட்டமின்ஸ் எல்லாமே அதில் இருக்கு. ஓகே,
டீச்சர், எங்களையெல்லாம் கேட்டீங்க, நீங்கள் என்னங்க டீச்சர் கொண்டு வந்திருக்கீங்க?
நான் கொண்டு வந்ததா?
ஆ.
நான் கொண்டு வந்ததை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறீங்க. நான் சொல்லிடுறேன். சிறுதானியங்கள் படிச்சிருக்கோம்லப்பா. எங்க சொல்லி, எதெல்லாம் சிறுதானியங்கள்? வரகு, இதெல்லாம் வந்து சிறுதானியங்கள்னு படிச்சிருக்கோம். அதனால நான் இன்னைக்கு சிறுதானியத்தில் ஒன்று குதிரைவாலி, சரியா? அந்த குதிரைவாலியை அரிசியாக கடையில் கிடைக்கிது. அந்த அரிசியை வாங்கி அதை நான் இன்னைக்கு தேங்காய் பால் விட்டு, நெய் விட்டு, முந்திரி நிறையா போட்டு, செரிமானத்துக்காக மிளகு சீரகம் நிறையா போட்டு குதிரைவாலி தேங்காய் பால் சாதம் அப்படின்னு நான் உங்களுக்காக செஞ்சு கொண்டு வந்திருக்கேன். டேஸ்ட் பண்ணுறதுக்கு நீங்கள் ரெடியா? இந்த குதிரைவாலியில் நிறைய நமக்கு தேவையான மினரல்ஸ் இருக்குது. தானியங்கள் எல்லாமே கார்போஹைட்ரேட் தானே, மாவுச்சத்து தானே. நம்ம உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது இந்த குதிரைவாலி. இப்போல்லாம் நிறையா பேருக்கு சுகரு, கிட்னி ப்ராப்ளம் அப்படி நிறைய குறைபாடுகள் சொல்கிறாங்க, ப்ரெஷரு, இது எல்லாத்துக்குமே இந்த சிறுதானிய உணவு வந்து ரொம்ப ரொம்ப சிறந்தது. நம்ம ஒரு நாளைக்கு ஒரு தடவையாவது சிறுதானியத்தால் செய்யப்பட்ட உணவை எடுத்துக்கிறது நமக்கு ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. ஓகேயா? உங்கள் வீட்லேயும் சொல்லி ஒரு நாளைக்கு ஒரு தடவை வரகு, குதிரைவாலி, தெனை இந்த மாதிரியில் பொங்கல், உப்புமா, அதையே பிரியாணி கூட செய்யலாம். அந்த மாதிரிலாம் செஞ்சு தர சொல்லி சாப்பிடுங்க. சரியாப்பா? இப்போ எல்லாருமே நம்ம கொண்டுட்டு வந்த உணவுப் பொருள்களை ஷேர் பண்ணி சாப்பிடலாமா? டேஸ்ட் பண்ணலாமா? Okay, very good. வாங்க இப்போ எல்லாரும் டேஸ்ட் பண்ணிடலாம். இப்போ நம்ம டேஸ்ட் பண்ணலாம்ப்பா. ஃபர்ஸ்ட் என்ன வேணும் உங்களுக்கு? இனிப்பான பொருள் தானே முதல்ல சாப்பிடணும். ஓகே, எப்போவுமே நம்ம சாப்பிடும்போது இனிப்பான பொருளை நம்ம முதல்ல சாப்பிடும்போது நமக்கு அது ஜீரணத்துக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. வாயில் உமிழ்நீர் நல்லா சுரக்கும், அது நம்மளுடைய ஜெரிமானத்துக்கு நல்லதுன்னு சொல்லுவாங்க. அதனால நம்ம ஃபஸ்ட்டு இனிப்பு சாப்பிட்றது தான் நல்லது.
அங்கே வச்சுக்க,
ஓகே,
அப்படியே கண்ணோட வச்சு
என்னப்பா டேஸ்ட் பண்ணலாம்? ஓகே, நிறைய கேழ்வரகு புட்டு இருக்குல்ல, சாப்பிட்டுங்க.
கை காட்டுப்பா,
எல்லாரும் கையில் வாங்கிக்கோ.
வாங்கிக்க.
சாப்பிட்டு சாப்பிட்டு பார்த்து நல்லா இருக்கான்னு சொல்லணும். சாப்பிட்டு சாப்பிட்டு சும்மா இருக்கக்கூடாது. நல்லா இருக்காடா? கேசரி சாப்பிட்டீங்க, நல்லா இருந்துச்சா? உங்களுக்கு அடுத்து என்னப்பா நம்ம டேஸ்ட் பண்ணலாம்? முட்டை பணியாரம். Very good. சாப்பிடுங்க பார்க்கலாம். முட்டை பணியாரத்தை டேஸ்ட் பண்ணு, எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. நம்ம கருப்பட்டி பணியாரம் தானடா சாப்பிட்ருக்கோம். இது வித்தியாசமாக முட்டையிலேயே அடித்து பணியாரக்கல்லில் ஊற்றி உங்களுக்காக எடுத்து கொடுத்து விட்ருக்காங்க லக்ஷனா அம்மா.
இது இது முட்டை போட்டு செய்யறது. இல்லை யார் வாங்க?
Very good. அடுத்து என்னப்பா நம்ம டேஸ்ட் பண்ணலாம்? எது நிறையா இருக்குது? பஜ்ஜி. ஏன் காலையில் எல்லாரும் பஜ்ஜி சாப்பிட ரொம்ப ஆசைப்படுறாங்க. சாப்பிடுங்கடா. வாழைக்காய் பஜ்ஜி, உருளைக்கிழங்கு பஜ்ஜி, வெங்காய பஜ்ஜி எல்லாமே கலந்து கத்திரிக்காய் பஜ்ஜி.
வெங்காயம் கத்திரிக்காய் பஜ்ஜி.
வெரி குட், சாப்பிடுங்க. ஓகே, டேய், நம்ம ஹை ஸ்கூல் டீச்சர்ஸ் எல்லாம் வந்திருக்காங்கடா.
வணக்கம்க்கா.
அவங்கள நம்ம டேஸ்ட் பண்ண சொல்லணும்ல. ஆ சொல்லுங்க. ஆ, பார்த்துட்டு நல்லா இருக்கான்னு சொல்லுங்க. சொல்லுங்க மிஸ், டேஸ்ட் பண்ணுங்க.
ரவா உருண்டை, ரவா உருண்டை
எங்கள் பிள்ளைங்க டிஃப்ரெண்ட்டாக எல்லா பொருளையும் செஞ்சு கொண்டு வந்திருக்காங்க.
இது என்னது? செஞ்சது சூப்பரா இருக்கு.
முட்டை பணியாரம்.
முட்டை இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை.
அதெல்லாம் எங்களுக்கு ஒன்றும் இல்லை.
வெரி குட், சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
எத்தனை வச்சு
சூப்பராக இருக்கு.
இது இனிப்பு.
இனிப்பும் இருக்குது, காரமும் இருக்குது.
இது பாருங்க, டிஃப்ரெண்ட் கலர்ஸ்.
ஒரே பொருள் கீரையிலையும் செஞ்சுருக்காங்க, பீட்ரூட்லேயும் செஞ்சுருக்குறாங்க.
ரவையில செஞ்சது. பீட்ரூட் சாறு, பீட்ரூட் சாறு, அது கீரை சாறு. இனிப்பு போடலாம்.
சீவல், கோதுமை சீவல்
சீவல் புட்டு கேசரி வந்தவங்களுக்கு முதல்ல இனிப்பு கொடுப்போம்.
இது இனிப்பு தானே?
இருக்கட்டும். கேசரி தான் ஃபஸ்ட்டு கொடுக்கணும்.
சாப்பிட முடியல மிஸ், வாயில இருக்கு. மிஸ்ஸு நிறைய இருக்கு.
மீனாட்சிபுரத்துலேருந்து வந்த கேசரி மீனாட்சிபுரம் பிள்ளைங்க செஞ்சு கொண்டு வந்திருக்காங்க.
முட்டை நூடுல்ஸ், முட்டை நூடுல்ஸ்.
எக் நூடுல்ஸ் அதுவும் மீனாட்சிபுரம் தான்.
இது இனிப்பா?
இது டேஸ்ட் பண்ணி பாருங்க. சம்பா கோதுமை ரவை கிச்சடி.
மிஸ் எப்படி மிஸ் இருக்கு?
சூப்பரா இருக்கு.
நல்லா இருக்கா மிஸ்?
சூப்பரா இருக்கு. எல்லாமே விதவிதமா இருக்கு.
ஓகே.
வித்தியாசமான டேஸ்ட்.
ம்
ஆனா நம்மகிட்ட இருக்க பொருளை வச்சே
நம்மக்கிட்ட நம்ம வீட்டில் என்ன பொருள் இருக்கோ அதை வச்சு.
நேத்து சொல்லி இன்னைக்கு செஞ்சது.
சிறப்பா இருக்கு.
இது சாப்பிட்டு இது சாப்பிட்டு பாருங்க, புழு புழுன்னு வாயிலே வரல.
நான் இன்னைக்கு கோதுமை.